அன்பு நண்பர்களே, நான் உங்கள் வழக்கறிஞர் ரமேஷ் மணிகண்டன், எம்ஏஎம்எல் மற்றும் நிலமங்கள் உரிமை கட்சி தலைவர். ஒரு நண்பர் மொஹிதீன் காதர் என்கின்றவர், ஒரு டீச்சராகவும் இருக்கக்கூடியவர், மேக்ஸ் டீச்சரு. ஒரு டவுட்டை கேட்டிருந்தார் நண்பர். என்ன அந்த டவுட் அப்படின்னா, நம்ம கோர்ட்டில் வந்து டாக்குமெண்ட் ஃபைல் பண்ணுறோமே சார், அது ஜெராக்ஸ் ஃபைல் பண்ணால் அது வந்து செல்லுமா அப்படின்ற ஒரு விஷயத்தை பற்றி கேட்டிருந்தார். இல்லை ஒரிஜினல் தான் ஃபைல் பண்ணணுமா அப்படின்ற ஒரு விஷயம் கேட்டிருந்தார். நண்பர் மொஹிதீன் காதர் அவர்களுடைய டவுட் அற்புதமான டவுட்டு, நிறைய நண்பர்களுக்கு இருக்கக்கூடிய டவுட்டு தான். நண்பர்களே, நிலமங்கள் உரிமை கட்சி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த ஆடியோக்கள் வீடியோக்கள் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கெல்லாம் நிச்சயமாக நீங்கள் வந்து ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நண்பர்கள் வந்து எதனா டவுட் இருந்தால் கூட, இப்போ நண்பர் கேட்ட மாதிரி டவுட் எதனா இருந்தால் கூட நிச்சயமாக நீங்கள் பதிவிடுங்கள். எனக்கு நேரம் இருக்கும்போது நிச்சயமாக அந்த பதிவுகளை உங்களுக்கு வந்து நான் ஃபார்வர்ட் செய்துகிறேன். அதாவது அந்த பதிவுகளை போட்டு உங்களுக்கு ஃபார்வர்ட் செய்கிறேன். மற்றவர்களுக்கும் ஃபார்வர்ட் செய்யும்போது அவங்களுக்கும் வந்து புரியும், அவங்களும் தெரிந்து கொள்வதற்கு வழிவகையாக இருக்கும். சரி, சப்ஜெக்டுக்கு வருவோம். பொதுவாகவே நமக்கு ஒரு விஷயம் தெரிஞ்ச விஷயம்தான், கிரிமினல் கேஸுன்னு சொல்லுவோம், சிவில் கேஸுன்னு சொல்லுவோம். ரெண்டு வகையான வழக்குகள் இருக்கிறது. அதுதான் நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய வழக்குகள். அப்போது கிரிமினல் கேஸாக இருக்கட்டும் அல்லது சிவில் கேஸாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் வந்து பொதுவாகவே வந்து ஜெராக்ஸ் காப்பி வைத்து வழக்கை தாக்கல் செய்தாலே போதுமானது. ஆனால் சில நேரங்களில் சில நேர்வுகளில் ஒரிஜினல் காப்பியை இனிஷியல்லே தாக்கல் செய்ய சொல்லி நீதிமன்றங்கள் சொல்வதற்கான வாய்ப்புகளும் உண்டு. ஃபார் எக்ஸாம்பிள், ஒருத்தர் பவர் வாங்கி ஒரு வழக்கை தொடுக்கிறார், இல்லை பவர் வாங்கி ஒரு லேண்டு விற்கிற விஷயத்தில் அவர் வந்து இது பண்ணுறார். அந்த மாதிரி விஷயங்கள் வரும்போது ஸ்டார்டிங்கில் மற்ற காப்பீஸ் ஜெராக்ஸ் வச்சு ஃபைல் பண்ணாலும் மற்ற இந்த சம்மந்தப்பட்ட இந்த பவர் காப்பி இந்த மாதிரி முக்கியமான டாக்குமெண்ட்ஸ் வந்து ஒரிஜினலாகவே வந்து கா ஃபைல் பண்ண சொல்லி கோர்ட்டில் சொல்லுவாங்க. ஸோ இனிஷியலில் ஃபைல் பண்ணும்பொழுது ஜெராக்ஸ் ஃபைல் பண்ணுறதுனால ஒன்றும் தவறில்லை. ஆனால் அந்த வழக்கு ட்ரையலுக்கு வரும்பொழுது நிச்சயமாக அது கிரிமினல் கேஸாக இருக்கட்டும் அல்லது சிவில் கேஸாக இருக்கட்டும், கண்டிப்பாக ஒரிஜினல் டாக்குமெண்ட் இருந்தால் தான் அந்த டாக்குமெண்ட்டை நீதிமன்றங்கள் ஏற்றுக்கொள்ளும். இதுதான் நண்பருக்கான விடை. ஆனால் இதில் ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், இதை நான் சொல்கிறதெல்லாம் லோயர் கோர்ட்ஸ். லோயர் கோர்ட்ஸ்ன்னும் போது பார்த்தீங்கன்னா ஹைகோர்ட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய கோர்ட்ஸில் நீங்கள் எந்த வழக்கு தாக்கல் செய்தாலும் அந்த வழக்கு ட்ரையல் வரும்பொழுது நிச்சயமாக ஒரிஜினல் டாக்குமெண்ட் கையில் இருக்க வேண்டும். ஆனால் இதில் சில நேரங்களில் இப்படிலாம் நடக்கும். எப்படி நடக்கும்? நீங்கள் ஒரிஜினல் டாக்குமெண்ட் ஒன்று த தாக்கல் செய்ய வேண்டிய ஒரு டாக்குமெண்ட் வந்து ஏதாவது ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயி கவர்மெண்ட் ஆஃபீஸில் இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருந்ததுன்னா கோர்ட்டு மூலியமாக பெட்டிஷன் போட்டு இந்த மாதிரி இந்த ஒரிஜினல் என்கிட்ட ஜெராக்ஸ் தாங்க இருக்குது, இதோட ஒரிஜினல் டாக்குமெண்ட் வந்து இந்த நிறுவ இந்த கவர்மெண்ட் அத்தாரிட்டி கிட்ட இருக்குது, அதனால் அவங்கள அந்த டாக்குமெண்ட்டை எடுத்துகிட்டு கோர்ட்டில் ஆஜராக சொல்லுங்கன்னு சொல்லிட்டு சம்மன் அனுப்பலாம். அதுக்கு பெட்டிஷன் இருக்கிறது. அது உங்களுடைய வழக்கறிஞரை கேட்டிங்கன்னா அவங்க சொல்லுவாங்க. அல்லது நீங்கள் அந்த கிரிமினல் கேஸாக இருந்தால் கிரிமினல் ப்ரொசீஜர் கோடு, சிவில் கேஸாக இருந்தால் சிவில் ப்ரொசீஜர் கோடில் பார்த்தீங்கன்னா அதுலேயே அந்த வழிமுறைகள் இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது அந்த கோர்ட்டில் நீங்கள் பெட்டிஷன் போட்டிங்கன்னா அந்த வழக்கிற்கு நிச்சயமாக அந்த டாக்குமெண்ட் தேவைப்படுது, அது அவங்கக்கிட்ட தான் அதை சம்மந்தப்பட்ட அதிகாரிகிட்ட இருக்குதுன்னா அவங்களுக்கு சம்மன் பண்ணி வர வச்சு அந்த டாக்குமெண்ட்டை எடுத்துகிட்டு வர சொல்லி நிச்சயமாக அதை வந்து பார்ப்பாங்க. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன் பாருங்களேன். ஒரு போஸ்ட் ஆஃபீஸ் போஸ்ட் ஆஃபீஸில் நீங்கள் ஒரு நோட்டீஸ் அனுப்புனீங்க. இந்த நோட்டீஸ் அனுப்பும்போது அந்த கவரில் சரியாக சீல் இல்லை, எப்போ சர்வ் செய்யப்பட்டது எப்போன்றதும் ஒரு தெளிவில்லாமல் இருக்கிறது. இப்போ நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா கோர்ட்டில் அது கிரிமினல்னா criminal procedure code, civil procedure, but whatever it is, அந்தந்த விஷயத்துக்கு ஏற்ற மாதிரி பெட்டிஷன் இருக்குது. அந்த பெட்டிஷனை ஃபைல் பண்ணி அப்போது கேட்கலாம். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் போஸ்ட்மேன், அதை யார் சர்வ் பண்ணாங்களோ அந்த போஸ்ட்மேனை வர சொல்லி அந்த டாக்குமெண்ட்டோட அவன் அங்கே ஆஃபீஸில் இருக்கக்கூடிய டாக்குமெண்ட்டோட வர சொல்லி அந்த டாக்குமெண்ட்டை வச்சு இதை பாருங்கள், இந்த டாக்குமெண்ட் இந்த மாதிரி இருக்குது, இது இதில் சீல் போட்டிருக்கு, இது என்ன டேட்டில் சர்வ் பண்ணீங்க, யார்கிட்ட சர்வ் பண்ணீங்க, எப்படி சர்வ் பண்ணீங்க, அப்படியெல்லாம் வந்து நீங்கள் கேட்பதற்கான வழிவகைகள் உண்டு. ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொன்னேன். இந்த மாதிரி எந்த அரசு நிறுவனமாக இருக்கட்டும், தனியார் நிறுவனமாக இருக்கட்டும், வேற யார்கிட்ட இருந்தாலும், அதாவது ஒரிஜினல் நம்ம கையில் இல்லை, ஜெராக்ஸ் மட்டும் தான் இருக்குது, இருக்கிற ஒரிஜினல்ஸை நம்ம பார்த்துட்டோம். ஆனால் ஒரிஜினல் இன்னார்கிட்ட இருக்குது, அந்த ஒரிஜினல் வந்ததுன்னா எனக்கு நீதி கிடைக்கும் நினைக்கும் பொழுது நிச்சயமாக அதை பெட்டிஷன் நீங்கள் ஃபைல் பண்ணி கோர்ட்டில் நீங்கள் வந்து நீதியை பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இல்லை விஷயம் என்னென்னா, கோர்ட்டை பொறுத்த வரைக்கும், சட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நீதியை கிடைப்பதற்கான வழிவகைகள் நிச்சயமாக இருக்கிறது நீங்கள் சட்டப்படி அணுகும் பொழுது. அதுதான் முக்கியமான விஷயம். இப்போ நண்பர் மொஹிதீன் காதர் கேட்ட டவுட்டுக்கு நான் சொல்லிட்டேன். அதாவது கிரிமினல் கேஸ், சிவில் கேஸ், ஹைகோர்ட்டுக்கு கீழே. இப்போ suppose high court and supreme court அப்படின்னு இருந்ததுன்னா, நார்மலாக வந்து அப்பீல் வழக்குகளாக இருந்ததுன்னா அப்பீல் வழக்கில் என்ன செய்வாங்கன்னா, கீழே இருக்கக்கூடிய கோர்ட்டில் இருக்கக்கூடிய டாக்குமெண்ட்ஸை காப்பி அப்ளிகேஷன் போட்டு, காப்பி அப்ளிகேஷன்னா அந்த கோர்ட்டில் இருக்கக்கூடிய பிரதியை நம்ம போட்டு அந்த பிரதியோட ஒரிஜினல்ஸை ஹைகோர்ட்டில் தாக்கல் பண்ண வேண்டியது வரும். அதே போல் ஏதாவது ஆர்டர்ஸ் எல்லாம் சே சேலஞ்சு பண்ணாலும் அதையும் வந்து ஒரிஜினல்ஸ் வந்து கீழேருந்து வாங்கி பண்ணணும். ஸோ இதுதான் முறை. அதாவது பொதுவாகவே ஒரிஜினல் டாக்குமெண்ட்டை தான் வந்து கோர்ட்டு ஏற்றுக்கொள்ளும். சட்டப்படி ஒரிஜினல் டாக்குமெண்ட்டை வச்சு தான் பண்ணணும். சரி சரி சார், நாங்கள் ஒரிஜினல் டாக்குமெண்ட்டெல்லாம் கொடுத்துட்டேன் கேஸ் வந்து நடத்துறதுக்கு, கேஸ் முடிஞ்சு போச்சு, அப்போ அந்த ஒரிஜினல் டாக்குமெண்ட் அங்கேயே இருக்குமா? அப்போது அதற்கும் வழிவகை சட்டத்தில் இருக்கிறது. இந்த மாதிரி கேஸ் முடிந்து விட்டாலோ அல்ல கேஸ் நடுவில் இருக்கும் பொழுதே கூட ஒரு பெட்டிஷனை போட்டு எனக்கு இந்த டாக்குமெண்ட் தேவைப்படுது, இன்ன காரணத்துக்காக தேவைப்படுகிறது, நீங்கள் கோர்ட்டு கேட்கும் பொழுது இல்லை ட்ரையல் நடத்தும் பொழுது நீங்கள் கேட்கும் பொழுது அந்த டாக்குமெண்ட் எடுத்துகிட்டு வந்து தரேன்னு ஒரு பெட்டிஷன் போட்டிங்கன்னா அது கிரிமினல் கேஸுக்குன்னு ஒரு ப்ரொசீஜர் இருக்குது, சிவில் கேஸுக்குன்னு ஒரு ப்ரொசீஜர் இருக்குது. அந்த ப்ரொசீஜர் பிரகாரம் உங்கள் வழக்கறிஞர்களை வைத்து நீங்கள் பெட்டிஷன் போட்டிங்கன்னா தாராளமாக அந்த டாக்குமெண்ட்ஸ் ஒரிஜினல் டாக்குமெண்ட்டை வாங்க முடியும். அதுக்கு பதிலாக ஜெராக்ஸ் டாக்குமெண்ட்டை அங்கே வச்சுட்டு ஒரிஜினல் டாக்குமெண்ட்டை வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது சட்ட ரீதியாக. ஸோ எப்படி பார்த்தாலும் ஒரிஜினல் டாக்குமெண்ட் என்பது கோர்ட்டில் தாக்கல் பட வேண்டும். அந்த தாக்கல் பண்ணாதான் அதை எடுப்பாங்க. சப்போஸ் சில நேரங்களில் செகண்டரி டாக்குமெண்ட்ஸாக சிலதை மார்க் பண்ண சொல்லுவாங்க. என்கிட்ட ஜெராக்ஸ் மட்டும்தான் அங்கே இருக்குது, ஒரிஜினல் இல்லைங்க, ஒரிஜினல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லைன்னும் போது அந்த மாதிரி சூ சூழ்நிலைகளில் வந்து செகண்டரி டாக்குமெண்ட்டாக சிலதை மார்க் பண்ணுவாங்க. பட் அது வழக்கிற்கு எந்த அளவுக்கு ரிலவன்சி இருக்குதுன்றதை ஜ கோர்ட்டு தான் முடிவு பண்ணணும். அந்த மாதிரி சூழ்நிலைகளில் தான் வந்து எடுப்பாங்க. அது ரேர் தான். பொதுவாகவே ஒரிஜினல் இருந்தால் தான் மார்க் பண்ணுவாங்க. அதுதான் முகைதீன் காதர் சாருக்கு விடை என்பது சொல்லப்படுகிறது. இது போல் நிறைய டவுட்ஸ், எது டவுட்ஸ் இருந்தாலும் கேளுங்க. நண்பர்களே, நிலமங்கள் உரிமை கட்சி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய சட்ட விஷயங்கள், சமுதாய விஷயங்களை தொடர்ந்து நாங்கள் பதிவிட்டு கொண்டிருக்கிறோம். அந்த பதிவுகளை நீங்கள் கேளுங்க. உங்களுக்கு எந்த டவுட்ஸ் இருந்தாலும் அல்லது உங்களுடைய கருத்துக்களையும் பதிவிடுங்கள். அதே போல் என்னுடைய number nine eight four one seven eight six one nine seven. உங்களுடைய நண்பர்கள் குரூப்லேயும் பதிவிடுங்க. அவங்களும் அந்த குரூப்பில் போட்டாங்கன்னா அவர்களுக்கும் நாங்கள் ஃபார்வர்ட் பண்ணுற விஷயங்கள்லாம் தெரியும். அதனால் அவர்கள் புரிந்து கொள்ளலாம், சட்டங்களை தெரிந்து கொள்ளலாம். சட்டங்களை புரிந்து கொள்வதும் சட்டங்களை தெரிந்து கொள்வதும் நீங்கள் கெத்தாக வாழ்வதற்காக, அதே மாதிரி தவறு செய்யாமல் இருப்பதற்காக, தவறு செய்யும் பொழுது அது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுப்பதற்காகவும் உதவும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம் சட்டம் என்ன சொல்கிறது என்ற பதிப்பில்.